வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது ஆண்களுக்கு பெண்களுக்கு தலைமுடி திட்டு திட்டாக உதிர்றது, புழுவெட்டு, காளாஞ்ச படை இவற்றையெல்லாம் நீக்கக்கூடிய எளிய நமது பாரம்பரிய மூலிகை மருத்துவ முறை ஒன்றை அறிந்து கொள்ள இருக்கிறோம். இது ஊட்டச்சத்து குறைபாடு, அதிகமான மன அழுத்தம், அலைச்சல், ஹார்மோன் ஏற்றத்தாழ்வு, வீரியமிக்க மருந்துகளை எடுத்துக்கிட்டுறது, உடல் சூடு, நாள்பட்ட நோய்களுக்காக தொடர்ந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டு வர்றது, தலையில் பொடுகு, இது போன்ற காரணங்களால் தலைமுடி உதிர்வு ஏற்படும், திட்டு திட்டாக உதிரும், புழுவெட்டு, பூச்சி வெட்டு, காளாஞ்ச படை இவைகளெல்லாம் ஏற்படும். இவற்றை குணமாக்கக்கூடிய மூலிகை தான் கோபுரம் தாங்கி. இந்த கோபுர அமைப்பில் இருப்பதால் இதற்கு வந்து கோபுரம் தாங்கி என பெயர் பெற்றிருக்கலாம். இது பாழடைந்த மண்டபம், கோயிலினுடைய சுவர்கள், அந்த ரயில் தண்டவாளங்கள் ஓரம் இவற்றெல்லாம் வெகுவாக அதிகப்படியாக இதெல்லாம் பார்க்கலாம். இந்த கோபுரம் தாங்கி மூலிகை பற்றி அகத்தியர் குணபாடத்தில் கூறப்பட்டுள்ளதாவது: தொடுக்கும் புழுவெட்டின் தொல்லையரும் நீங்க கடுக்கும் ஒரு மண்டை கரப்பான் ஒடுக்கம் வரும் ஏங்கி தவிக்காதே ஏந்தேதையே கோபுரத்தை தாங்கி எனும் பூண்டின் சீர் சாற்று என்று கூறப்பட்டுள்ளது. இதனுடைய இலை சாற்றுடன் இலையை சாறு எடுத்து சம எடை நல்லெண்ணெயை, செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயை சேர்த்து பதமாக அதை காய்ச்சி அதை வடிகட்டி அந்த ஈரப்பதம் வர போகிற வரலையும் நீர் கா சத்து சுண்டுற வரலையும் அதை வடிகட்டி பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு தலையில இதை தடவிட்டு வந்தோம்னா தலை மயிர் உதிர்வது நிற்கும், அடர்ந்து முடி வளரும். மேலும் தலையில ஏற்படக்கூடிய அந்த கரப்பான், புழுவெட்டு, காளாஞ்ச படை இவைகளெல்லாம் இவ்வாறு தடவி வர விரைந்து குணமாகும். எனவே இந்த எளிய கோபுரம் தாங்கி எனும் அற்புதமான மூலிகையை பயன்படுத்தி பயனடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.